வணக்கம். பாஜகவினர் சில நேரங்களில் பல வழக்குகளில், அதுவும் மிக மோசமான வழக்குகள் சிக்கி கைதாவது நாம் பார்த்ததுண்டு. அதேபோன்று சென்னையில் இருக்கக்கூடிய பாஜக வழக்கறிஞருக்கு 4 மாத சிறை தண்டனையை சென்னை உயர்நீதிமன்றம் விதித்திருக்கிறது. இதன் பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்னவென்றால், பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் ஏ மோகன்தாஸ் என்பவர் சென்னை சூளைமேட்டில் சேர்ந்த பி விக்னேஷ்குமார் என்பவருடைய வீட்டில் குடியிருந்து வந்திருக்கிறார். ஆனால் வீட்டினுடைய உரிமையாளர் வீட்டை காலி செய்வதற்காக வலியுறுத்தி இருக்கிறார். ஆனால் இதை எந்த அளவிலும் செவி கொடுக்கவில்லை மோகன்தாஸ். அதனைத் தொடர்ந்து விக்னேஷ் தனக்கு சொந்தமான இடத்தில் குடியிருந்து வரும் வழக்கறிஞர் மோகன்தாஸை வீட்டை காலி செய்யாதது குறித்து சென்னை உயர் அதிகாரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கில் மோகன்தாஸ் வீட்டை காலி செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவும் பிறப்பித்திருந்தது. ஆனால் நீங்கள் என்ன நீதிமன்றம், நான் பாஜகவினுடைய உறுப்பினர், அதுவும் வழக்கறிஞர், வேண்டுமென்றால் வரும் காலங்களில் நான் அரசியல்வாதியாக கூட மாற நேரிடலாம், நீதிமன்றங்கள் சொல்லி நான் வீட்டிலிருந்து மாறுவதா என்று கூறி மோகன்தாஸ் வீட்டை ஒட்டுமொத்தமாக காலி செய்யாத நிலையில் மோகன்தாசுக்கு எதிராக விக்னேஷ் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி என் சதீஷ்குமார் நீதிமன்ற உத்தரவை மதிக்காத வழக்கறிஞர் மோகன்தாஸிற்கு 4 மாதம் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் அவரை கைது செய்வதற்கான வாரண்டை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் பிறப்பிக்க வேண்டும் என்றும் அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தமிழ்நாடு பார் கவுன்சில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தனது உத்தரவில் குறிப்பிட்டிருந்தார். பாஜகவினர் என்றாலே அட்டூழியமும் அராஜகங்களும் இதேபோன்று பிறர் வீட்டை தன் வீடாக மாற்றிவிட்டு தான் அதில் எப்படியாவது குடிபெயர்ந்து விடலாம், பாஜக தானே, வழக்கறிஞர் தானே, மக்கள் பயந்து போய் விடுவார்கள் என்று கருதிய நிலையில் சட்டம் அவரை சிறையில் அடைத்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.